மதிவாணன், என்ன ஒரு கடுமையான விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க? சில உதிரிகளை தூண்டிவிட்டு மறைமுக யுத்தம் முத்தம்ன்ற அளவுக்கு பேச வேண்டிய அவசியம் ஏன் முதலமைச்சருக்கு வருது? அவ்வளவு பெரிய காத்திரமான எதிர்ப்பு களத்துல இருக்குதா?
இல்லை சார், அதாவது ஒரு அரசியல் கட்சி ஒரு தேர்தலில் நிற்க வேண்டியது ஒரு முதல் கடமை. கேட்டால் திமுக தேர்தலை புறக்கணிக்கலையா அப்படின்ட்டு சகோதரர் சொல்கிறார். என்ன கேட்குறேன்னா, எந்த காலத்தில் திமுக தொடர்ச்சியாக 10 தோல்வியை சந்திச்சுது சொல்லுங்க? அவர் டேர்ன் வரும்போது எழுதி வச்சுட்டு சொன்னால் நல்லாயிருக்கும்.
இல்லை, என்னுடைய ஒரு நிமிஷம், என்னுடைய நினைவு சரியா இருந்துச்சுன்னா 2011ல இருந்து 2021 2019 வரை நடந்த பல தேர்தல்களில் திமுகவும் தோத்துருக்குது இல்லையா?
நான் சொல்லவே இல்லையே,
நான் தோல்வியை பற்றி நான் கேட்குற
11 தேர்தல் நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு.
15 வருஷம் வீட்டில் உட்காந்துருக்காங்க.
கேள்வி இருங்க சார், யார் ரெண்டு பேரும் ஆரம்பிக்கவே இல்லை, அதுக்குள்ளே யார் ரெண்டு பேரும் பதறிட்டு வர்றீங்க?
இருங்க, பேசலாம் பேசலாம்,
அவர் வேற எடுத்து கொடுக்குறாரு, 3 நிமிஷத்துக்குள்ள
நான் பேசவே இல்லை.
இருங்க.
அவர் குறிக்கிறாரு.
இல்லை இல்லை இல்லை,
ரீகனாவது கொஞ்சம் ஒரு 3 நிமிஷம் அமைதியாக இருக்கணும். எனக்கு தெரிஞ்சு ஞாபகம் இருக்குன்னு சொல்கிறீங்க. நான் வேணா சொல்கிறேன், சவால் விடுறேன், 10 தோல்வி இல்லைன்றேன், வேணா நிரூபிச்சிருங்க. நான் பேசின வார்த்தையை நான் வாபஸ் வாங்கிக்கிறேன். எந்த காலத்துலையும் கிடையாது திமுக 10 தோல்வி. நீங்கள் தொடர்ச்சியாக 10 தோல்வியை,
புதுக்கோட்டை, தஞ்சாவூர் இடைத்தேர்தல், அரவக்குறிச்சி இடைத்தேர்தல், இது எல்லாமே அப்போ நடந்துச்சுல்ல?
அதாவது புதுக்கோட்டை இடைத்தேர்தல், ஒரு நிமிஷம் இருங்க சார்.
இல்லை இல்லை, விஷயம் அங்கே கிடையாது. இல்லை இல்லை, விஷயம் அது கிடையாது. நான் கேட்கக்கூடியது
இல்லை நான் சொல்கிறேன் சார், நான் எடுத்துன்னு தான் வந்திருக்கேன், ஓகேங்களா? ஒரே நேரத்தில் 2 தொகுதிக்கு நடந்தது, ஒரே நேரத்தில் 3 தொகுதிக்கு நடந்ததெல்லாம் நான் இப்போ கேட்கல. நான் சொல்கிறது தொடர்ச்சியாக 10 தேர்தல் 10 தோல்வி, சரிங்களா? அதில் எத்தனை தொகுதின்றது கூட நான் உள்ள வரல.
2021 அதிமுக வந்து எதிர்கட்சியா வரலையா?
வரேன் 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 வரேங்க வரேங்க வரேங்க.
75 வரலையா? அதையும் ஒரு தோல்வியை எடுத்துக்கிறீங்களா?
ஏங்க இப்போ அக்னி ஆரம்பிக்கவே இல்லை, அதுக்குள்ளே பதறினா என்ன அர்த்தம்?
நீங்க எதிர்கட்சியா கூட இல்ல மதிவாணன். இப்படி பேசினா எப்படி? இப்ப தலைப்பு என்ன?
நானும் அதான் சொல்ல வரேன், நானும் தலைப்புக்குள்ளே தான் வரேன்.
10 தோல்வியா, 11 தோல்வியா?
நீங்கள்லாம் தலைப்புக்குள்ளே பேசுனீங்களா? இல்லை அக்னி நான் சொல்கிறேன், இல்லை 2017 ஆர்கே நகர் இடைத்தேர்தல் தோல்வி, 2019 நாடாளுமன்ற தேர்தல் தோல்வி, 2019 நடைபெற்ற சட்டமன்ற இடைத்தேர்தல் தோல்வி, அதுக்கப்புறம் 20.
13 வருஷம் யார் கட்சியில நடத்தாம இருந்தா சொன்னாங்களா? அது தலைப்பு. மருது கணேசு தோல்வி, டெபாசிட் இழந்தார்.
இதை பத்தியா இப்போ
இருங்க, ஒரு அக்னி பேசலாம், இருங்க
என்ன சார் இது?
இதுதான் பிரச்சனை.
பேசலாம் அக்னி, இருங்க ஒரு நிமிஷம் இருங்க.
நான் யார் தோல்வி யார் வெற்றின்னு பேசுகிறேன். 22 தொகுதியில் யார் அதிகமாக ஜெயிச்சா? 13 தொகுதி திமுக ஜெயிச்சு, நீங்கள் எத்தனை ஜெயிச்சீங்க? இதுதான் பேச்சுனா பேச்ச.
அன்னைக்கு ஜனநாயகம் இருந்துச்சு நாட்டுல.
இந்த விஷயம்லாம் பேசக்கூடாது, சரிங்களா?
ஒரு நிமிஷம் இருங்க.
பதறக்கூடாது. ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே பதறினீங்கன்னா சொல்கிற தகவல் வெளியே போகலன்னு நினைக்கிறீங்க.
இல்லை இல்லை இல்லை, அப்படியே
உங்களுக்கு தான் பதட்டம்.
அதுக்கு அடுத்தது ஊரக உள்ளாட்சி தேர்தல், 2021 சட்டமன்ற தேர்தல், 2021 கன்னியாகுமரி இடைத்தேர்தல், அதுக்கப்புறம் 9 மாவட்ட ஊராட்சி தேர்தல், அதுக்கப்புறம் நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல், அதுக்கப்புறம் ஈரோடு சட்டமன்ற இடைத்தேர்தல், அப்புறம் விக்கிரவாண்டி தேர்தல், இப்போ ஈரோடு திரும்ப தேர்தல். எல்லாத்துலேயும் புறக்கணிச்சாச்சு, இல்லை தோத்தாச்சு. எங்கே நாங்கள் இந்த மாதிரி ஒரு தோல்வியை சந்தித்தோம்?
ஊராட்சி தேர்தலை ஏன் நடத்தல?
ஸோ
ஒரு நிமிஷம் இருங்க அக்னி.
5 வருஷத்துக்கு
சாமி, என்ன
அவர் என்ன சொல்றாரு?
மேல ஆச்சுல.
ரீகன், நீங்களாவது ஒரு 3 நிமிஷம் விடணும்.
புதுக்கோட்டை, ஒரே நிமிஷம் இருங்க மதி மதி, ஒரு நிமிஷம் இருங்க மதிவாணன்
நீங்கள் நான் என்ன கேட்குறேன், அதிகமாலாம் கேட்கலங்க. ஒரு 3 நிமிஷம் அமைதியாக கேளுங்களேன், அதுக்கப்புறம் என்ன கேள்வியை குறுக்க வாங்கலன்ற. நான் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே 1.5 நிமிஷம் 30 செகண்ட்ல வந்தா வரேன்.
பேசுங்க பேசுங்க மதிவாணன்.
இப்போ என்ன கேட்குறீங்க, தலைப்புக்குள்ளே வருவோம் நம்ம. நீங்கள் உதிரி கட்சிகள்னு சொல்லும்போது நீங்கள் எவ்வளோ குற்றச்சாட்டு சொன்னார், என்கிட்ட சொல்ல வேணாம், மக்கள்கிட்ட சொல்லுங்க. தேர்தலை வந்து நில்லுங்கன்னு கேட்குறோம். எங்கள் நிலைமையை பார்த்தீங்களா? ஒரு ஆளுங்கட்சி எதிர்கட்சியை தேர்தலுக்கு வா தேர்தல் வர கூப்பிட்றதா எங்களால? நீங்கள் இவ்வளோ சொல்கிறீங்களே சார், மக்கள்கிட்ட சொல்லுங்கள், மக்கள் ஏற்றுக்கிட்டு உங்களுக்கு ஓட்டு போட்டால் நாங்கள் ஏற்றுக்கிறோம், முடிஞ்சு போச்சு, சிம்பிளாக. இவ்வளோ தானே, ஒரே லைன் தானே. இங்கே உட்காந்துக்கிட்டு நான் இதை நான் இதுன்னு சொல்ல, இங்கே இறுதி எஜமானர் யார் சார்? எஜமானர்கள் மக்கள் தானே, வாக்காளர்கள் தானே. தொடர்ச்சியாக 10 வெற்றி சும்மா தருவாங்களா? 100% வெற்றி. திரும்ப நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், எத்தனை தொகுதியில் போட்டிடுறீங்க, எத்தனை தொகுதியில் உங்களை புறக்கணிக்கிறாங்கன்றதையும் கணக்கு பார்க்கணும். நீங்கள் நாடாளுமன்ற தேர்தலில் 35 தொகுதியில் போட்டிடுறீங்க, வாங்குற ஓட்டு சதவீதம் வெறும் 20.42% ஓட்டு தான் வாங்குறீங்க. 7 தொகுதியில் டெபாசிட் போகுது, சரிங்களா? 11 தொகுதியில் 3வது இடத்துக்கு போயிட்டீங்க, ஒரு தொகுதியில் 4வது இடத்துக்கு போயிட்டீங்க. இதுதான் ட்ராக் ரிப்போர்ட். இதே கண்டிஷனில் நீங்கள் தேர்தலை போய் சந்தித்து இன்னொரு தோல்வியை
சரி, ஒரே ஒரு கேள்வி. இதுல அதிமுக பலகீனமா இருக்குது, இது சொற்பொழிவு கிடையாது மதிவாணன். நீங்க வந்து நேரடியா ஒரு மேடையில் நின்று சொற்பொழிவு இல்லை, ஒரு ஆரோக்கியமான விவாதம்ன்றது கேள்வி பதிலா இருந்தா நல்லா இருக்கு.
இல்லை, அதாவது சொற்பொழிவுன்றதுக்கு ரீகன் வந்து இதை வந்து இல்லை ஆங்கரா இருக்கிற இருக்கிறதுக்கு உணரணும்.
இல்ல இல்ல ஃப்ரேம் பண்ணாதீங்க மதிவாணன். இல்ல இல்ல தவறு, இல்ல இல்ல தவறு, இல்ல இல்ல ஒரு நிமிஷம் இருங்க மதிவாணன் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
இல்லை நான் பிரேம் பண்ண வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை சார். நான் தெளிவாக சொல்றேன்.
இதே கேள்வி தான் சுகுணா திவாகர்ட்டையும் கேட்டது, இதே கேள்வி தான் அக்னீஸ்வரன் கேட்குது.
நான் கேட்டது 3 நிமிஷம், நான் கேட்டது 3 நிமிஷம் தான் கேட்டேன். எனக்கு முன்னாடி 2 பேர் பேசியிருக்காங்க, நான் பதில் சொல்லணும்.
நமக்கு உங்க ஒவ்வொருத்தவங்களும் இப்போ நீங்க பேசுறதே தவறு. ஒரு நிமிஷம் இருங்க, நான் கேட்கறது ஒரே ஒரு கேள்வி தான் கேட்குறேன்.
கேளு கேளு.
இல்ல நீங்க திமுக என்கிற ஒரு வலுவான கூட்டணிக்கு முன்னாடி அதிமுக ஒரு வலுவில்லாத ஒரு அணியாக நீங்க பாக்குறீங்க அப்படின்னா அவங்க தேர்தல் நிக்கிறாங்க நிக்கல அடுத்த பிரச்சனை. அவங்க உதிரி கட்சியை தூண்டி விட்டு திமுகவுக்கு எதிராக ஒரு அரசியல் கட்டமைக்கணும், அதுக்கான அவசியம் என்ன வருது?
இல்லை, நீங்கள் பேசுனதுலேயே ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கிங்களேன். நீங்கள் பலமான கூட்டணி, நாங்கள் உங்களை கூட்டணி அமைக்க வேணாம், உங்கள் கையை பிடிச்சி அழுத்தம் பார்த்தீங்களா?
அது அடுத்த பிரச்சனை. இல்ல அது இல்ல பிரச்சனை.
நான் நீங்கள் கேள்வி கேட்டீங்க, நீங்கள் கேட்கும் போது நான் குறுக்கிடலை, நான் ஃப்ரேம் பண்ணலை, நான் பதில் சொல்லி முடிக்கிறதுக்குள்ள நீங்கள் குறுக்கிட்டீங்க.
இல்ல ஒரே நிமிஷம் இருங்க மதிவாணன். மதிவாணன் நீங்க ஃப்ரேம் பண்றீங்க, கேட்கிற கேள்விக்கான பதில் உங்கள்கிட்ட இல்லைன்னு அர்த்தம். இல்ல இல்ல கேட்கிற கேள்விக்கான பதில் உங்கள்கிட்ட இல்லைன்னு அர்த்தம்.
எதுக்கு எதுக்கு நீங்கள் கேட்டீங்க?
ஆரோக்கியமான உரையாடலை நீங்க நடத்தணும்னா இல்ல இல்ல ஒரு நிமிஷம் இருங்க, ஒரே நிமிஷம் இருங்க.
நான் தான் பதில் சொன்னேன். உங்களை கூட்டணி அமைக்க வேணாம் நானா சொன்னேன்?
நீங்க வந்து விருந்தினர்களையோ அல்லது நெறியாளரையோ ஃப்ரேம்குள்ள அடக்காதீங்க.
நான் எனக்கு அது வேலையே இல்லை சார்.
நியாயமான கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
நான் தான் பதில் சொல்லிட்டேனே.
நியாயமான கேள்விக்கு பதில் சொல்றதுதான் ஜனநாயக ரீதியிலான முறை.
நான் உங்களை கூட்டணி அமைக்க வேணாம்னு சொன்னேன்னு கேட்டேன்.
ஒரே நிமிஷம் இருங்க, நான் கேட்கிற ஒரே ஒரு கேள்வி தான்.
கேளுங்க.
நீங்க புதுக்கோட்டை இடைத்தேர்தலை புறக்கணிச்சது திமுக, ஓகேங்களா?
சரி
இப்போ ஈரோடு பை எலெக்ஷனை அதிமுக புறக்கணிக்குதுன்னா ஒரு காலகட்டத்தினுடைய ஸ்டாண்டு ஒரு காலகட்டத்தில் அந்த பார்ட்டி எடுக்கிறது அவங்களுடைய இயல்பு தானே.
சரி,
இதுக்குள்ள நீங்க எங்க தவறான பார்வையை நீங்க முன்வைப்பீங்க?
என்ன தவறான பாதை முடிவுச்சா அது சொல்லுங்க. எது தவறான பாதை நீங்க சொல்றீங்க?
உதிரி கட்சியை தூண்டிவிட்டு மறைமுக யுத்தம்ன்றது எந்த அடிப்படையில் சொல்றார் முதலமைச்சர்?
இப்போ நாங்கள் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு தேர்தலை புறக்கணிச்சோம், அடுத்த தேர்தலில் நாங்கள் தேர்தலில் நிற்கிறோம். இப்போ நீங்கள் என்ன சொல்றீங்க? விக்கிரவாண்டி புறக்கணிச்சாச்சு இல்லை, இப்போ அடுத்த தேர்தல் நின்று இருக்கணும்ல.
நிக்கணும்ன்ற அவசியம் கிடையாது.
கூட்டுற தேர்தல். ஐயோ சாமி, நீங்க சொன்னதை சாட்சியா சொல்றேன். இப்போ நீங்க சொன்னீங்கல்ல இந்த தேர்தலை புறக்கணிச்சீங்க, அடுத்த தேர்தல் என்னதான் ரீகன் நீங்க கேள்வி கேட்குறீங்க, நான் பதில் சொல்றேன்.
சரி இருங்க, இது எல்லாத்தையும் விட்டுருங்களேன், இது எல்லாத்தையும் விட்டுருங்க. ஒரே நிமிஷம். சில உதிரி சில உதிரி கட்சிகளை தூண்டிவிட்டு மறைமுக யுத்தம் நடக்கிறது, நடக்க நினைக்கிறாங்க அப்படின்றத எந்த அடிப்படையில் முதலமைச்சர் விமர்சிக்கிறார்? எந்த அடிப்படையில் அந்த குற்றச்சாட்டை சொல்றார்?
இதனால் வரைக்கும் இப்போ நான் பேசட்டுமா? இது வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி இப்போ ஒரு கட்சி நிற்கிது இல்லை, அந்த கட்சியை நான் பேசலாம் விரும்பலை. அந்த கட்சி வந்து தலைவர் வந்து இன்னைக்கு ஒரு பேச்சு பேசுவார், அவர் பேசாமல் மாற்றி மாற்றி பேசாத அரசியல் கட்சி தலைவர்களே கிடையாது, சமூக தலைவரே கிடையாது. அவர் எல்லாரையுமே முதல் நாள் ஒரு மாதிரி பேசுவார். இப்போ உதாரணத்துக்கு ரஜினிகாந்தை ஒரு மாதிரி பேசுவார், அதுக்கடுத்து ரஜினிகாந்தை வேறு மாதிரி பேசுவார். முதல் நாள் கேப்டன் ஒரு மாதிரி பேசுவார். நான் திரும்பவும் சொல்கிறேன், ஏன் அவருக்கு நான் சமமாக ஒரு அரசியல் கட்சி தலைவரை சொல்லலைன்னா அவரோட நிலவரத்துக்காக நான் சொல்கிறேன், சரிங்களா? கேப்டனை பற்றி பேசுவார், மறுநாள் மாற்றி பேசுவார். அவரோட ஸ்டாண்டு தான் இன்னைக்கு வரைக்கும், சரிங்களா? அவர் ஒரு விஷயத்தை பேசுகிறாருன்றதுக்காக எடப்பாடி பழனிசாமி இல்லைன்னா பிஜேபி அவங்கள நம்பிக்கின்னு போய் ஒரு சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கலாம். நான் வச்சுக்கிட்டா தோல்வி யாருக்கு கிடைக்கும்னா அவங்களுக்கு தான் கிடைக்கும். நீங்கள் பெரியாரை வந்து அவ்வளோ சீக்கிரமாக இங்கே தொட்டுலாம் வெளியில் போக முடியாது. அது ரியாக்ஷன் வேறு மாதிரி இருக்கும், பேசுகிறவங்களுக்கும் சரி, பின்னாடி சப்போர்ட் பண்ணுறவங்களுக்கும் சரி. நீங்கள் சும்மானா வந்து தளபதி இன்றைக்கி ஒரு விஷயம் நம்ம பேசுகிறோம்னா அதில் 100% உண்மையான வார்த்தை இருக்குது. நீங்கள் நிற்கல ஒருத்தருக்கு மறைமுகமாக சப்போர்ட் பண்ணுறீங்க. இன்றைக்கி வரைக்கும் பெரியாரை பற்றி பேசுனதுக்கு எத்தனை இடத்துல எடப்பாடி பழனிசாமி கண்டித்து ஒரு அறிக்கை கொடுத்துருப்பாரு? திரும்ப ஏன் அறிக்கை கொடுக்கணும்னு கேட்பீங்களா? சரி, அது நீங்கள் கேட்டாலும் கேட்கறதுக்கு ஒன்றும் இல்லை. கொடுக்கணுன்றது எங்களோட நம்பிக்கை, எதிர்பார்ப்பு. ஏன்னா பெரியார் வந்து எல்லாரும் கடந்தவர் தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்த வரைக்கும்.
இல்லை, இந்த கேள்வியை நான் அக்னீஸ்வரன்ட்டே கேட்டுட்டேன். திரும்பவும் உங்களுடைய குதர்க்கமான பதில் இருக்குல்ல, அது ரொம்ப தவறான பார்வை அது.
இல்லை சார், நான் சொல்லியே இல்லை.
இல்ல மதிவாணன், ரொம்ப தவறா, இல்ல ரொம்ப தவறா நீங்க கட்டமைக்கிறீங்க.
எடப்பாடி பழனிசாமி நான் கேட்கறது இல்லை பழனிசாமி, எடப்பாடி பழனிசாமி பேசணுமா பேசக்கூடாதா?
நான் கேட்கக்கூடிய கேள்வி இல்ல, இருங்க மதிவாணன், இருங்க மதிவாணன் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
பேசணுமா பேசக்கூடாதா?
இல்ல ஒரு நிமிஷம் இருங்க. நீங்க பேசணும்னா நீங்க சொற்பொழிவு பொது மேடையில போய் பேசுங்க.
பேசணுமா பேசக்கூடாதா? இருங்க சார், நீங்க ஏன் வரீங்க? இருங்க ஒரு நிமிஷம், இருங்க சார், இருங்க சார்,
சொல்லுங்க,
இல்ல நீங்க தவறா
இருங்க சார், இருங்க
முன்னாள் முதலமைச்சர்
ஃப்ரேம் பண்ணிட்டு இருக்கீங்க மதிவாணன்,
சார், இருங்க
சொல்லுங்க.
ரொம்ப
ஒரு
சார், இருங்க சார்,
தவறான பார்வை இது.
சாதாரணமா இடம் போடுறாரு
இருங்க சார், இதை பாருங்க,
ஆ ஆ
பாருங்களேன்.
இருங்க இருங்க இருங்க. பேசணுமா இல்லையா நான் கேட்டேன், கரெக்டுங்களா? பேசவே இல்லை அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ரெண்டாவது ஒரு விஷயம், நேற்று ஒரு பட்ஜெட் வந்தது. இந்த பட்ஜெட்டில் அவர் சொல்கிறார்ல, எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி எத்தனை இடத்துல ஒன்றிய அரசை கண்டித்து பேசினார்? ஓ, இப்போ அதையும் நாங்கள் தான் பேசணும்னு நினைக்காதுன்னு நினச்சா நான் பொறுப்பு. நீங்கள் எதிர்கட்சி தலைவர்,
அவர் பேசலன்னு சொல்ல முடியுமா உங்களால?
எத்தனை இடத்துல நான் வார்த்தையை ரீகன், நான் ஒரு இடத்துல வார்த்தை நீங்கள் ரீகன், நான் சொல்கிற வார்த்தையை தெளிவாக சொல்கிறேன், எத்தனை இடத்துல கண்டித்து அறிக்கை விட்டுருப்பாருன்னு நான் கேட்டேன்.
இல்ல அவர் பேசின, அவர் அறிக்கை விட்டுருக்காரு. ஒரு நிமிஷம் இருங்க. அவர் பட்ஜெட் முடிஞ்ச ஒரே நிமிஷம் இருங்க.
நீங்கள் பேசுறது அதாவது தடவி விடுற மாதிரி பேசுனா எடப்பாடி பழனிசாமி
இல்ல அப்படிலாம் இல்ல, அதுக்கான அவசியம் கிடையாது மதிவாணன்.
ம்
ஒரே ஒரு விஷயம், எடப்பாடி பி கே பழனிசாமி எதிர்க்கட்சி தலைவராக மத்திய பட்ஜெட்டுக்கு எதிராக பேசியிருக்கிறாரு.
ம்
முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அது தொடர்பாக பேசியிருக்கிறார். இங்க விஷயம் என்னன்னா, சில உதிரி கட்சிகளை தூண்டிவிட்டு மறைமுக யுத்தம்ன்றதுக்கான ஆதாரம் உங்ககிட்ட இருக்குதா?
இல்லை, நான் பார்க்குற காட்சி அமைப்பு எல்லாம் வெளிப்படையாக தெரியுது.
சீமான் பேச்சு, ஒரு நிமிஷம் இருங்க. சீமானுடைய பேச்சு இல்ல ஒரு நிமிஷம் இருங்களேன்.
இல்லை, நான் தெரியாம தான் கேட்குறேன் விகன், வெளிப்படையாக எல்லா காட்சி அமைப்பும் தெரியுது. அதுக்கப்புறம் ஆதாரம் இருக்கு, ஆதாரம் என்ன? இதுக்கு மேலே ரெண்டு ஆதாரத்து என்ன வேணும் உங்களுக்கு?
பாஜக தூண்டி விடுது அப்படின்றதுக்கு சீமான பாஜக தூண்டி விடுதுன்னா ஹெச் ராஜாவை இவர் அறிஞர்னு சொல்றாரு, அதே மாதிரி ஹெச் ராஜா இவரை பாராட்டுறாரு அப்படின்றத அடிப்படையில் சொல்லலாம். சீமானுடைய பேச்சுக்கு எடப்பாடி பழனிசாமியோ அல்லது முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் உட்பட கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்கல்ல, ஏன் திரும்பவும் பாஜக, சீமான், அதிமுக மூணையும் ஒரு புள்ளியில இணைக்கிறீங்க? அதுல என்ன ஆதாயம் இருக்கு?
இப்போ இல்லை, எது ஆதாயம் சார்?
அதுல என்ன ஆதாயம் இருக்கு?
அதாவது ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். தினமும் அவர் பேசுவார், இவர் தினமும் அறிக்கை கொடுக்க மாட்டார். அப்புறம் நீங்கள் ஒரு ஆதாரம் கேட்பீங்க. இது காட்சி அமைப்புலாம் நாங்கள் நேரடியாக பார்த்துட்டு இருக்கோம். பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் ஆதாரம் இருக்கான்னு கேட்டால் எங்களுக்கு இந்த மாதிரிலாம் எங்களுக்கு பார்க்க தெரியாது. எங்களுக்கு வெளிப்படையாக தான் பார்க்க தெரியும் எங்களோட பார்வை. ஏன் தினமும் பேசுகிறார், திரும்ப சொல்கிற, முதல் நாள் மட்டும் பேசிட்டு போகல அந்த நபர், தினமும் பேசுகிறாரு. தினமும் உங்களுடைய ஸ்டேட்மெண்ட் என்னன்னு தான் நாங்கள் கேட்குறோம். நீங்கள் சொல்கிறீங்க ஜெயக்குமார் பேசுகிறாரு அதான பதில் அப்படின்னா, சகோதரர் சொல்கிறாரு எடப்பாடி பழனிசாமி எதிர்கட்சி தலைவரா, ஜெயக்குமார் எதிர்கட்சி தலைவரா?
நீங்க அரசாங்க வளர்ச்சி
முதலமைச்சர் எத்தனை தடவை பேசிட்டார்?
இருங்க, அப்புறம் உங்க இருங்க, வரேன் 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 வரேன்.
திட்டத்தை செய்யுங்கன்னு கேட்டா
இல்லை பார்த்தீங்களா, நான் சப்ஜெக்டுக்குள்ளே பேச விடலைங்க.
பேசலாம் பேசலாம், இருங்க.
நான்
நீங்க பேசவே இல்லையே,
நீங்க அதான் சப்ஜெக்டுக்குள்ளே
சப்ஜெக்ட் இல்லைங்க.
நீங்க விஷயத்துக்குள்ளே வரலையே இதுவரை.
வரமாட்டீங்களே,
நீங்கள் கேள்வி கேட்கணும்னு
இல்ல
வரமாட்டார் அவரு,
முடிவு
நீங்க
கடைசி வரைக்கும் வரமாட்டாரு.
பண்ணிட்டீங்கன்னா எங்களுக்கு இடைத்தேர்தலில் ஒரே நிமிஷம்
விஷயத்துக்குள்ளே வரல மதிவாணன். ஒரே நிமிஷம் இருங்களேன்.
அதிமுகவை குறை சொல்றதே திமுகவினுடைய கொள்கை.
சொல்கிறேன், எங்களுக்கு ஆமாம், அதுக்கு நீங்கள் பேசுவீங்க ஆமா சொல்லுவார்.
ஆனா மக்களை காப்பாற்ற மாட்டாங்க, வளர்ச்சி செய்ய தெரியாது, நிர்வாகம் பண்ண தெரியாது.
இருங்க சார் வர, இருங்க, நீங்கள் பேசுவீங்க ஆமா சொன்னார் பாருங்க. ஒரு நிமிஷம் இருங்க சார், இருங்க வர, இருங்க வர,
ஒரே நிமிஷம் இருங்க மதிவாணன். மதிவாணன் மதிவாணன்
ஆனா அதிமுக அதை செஞ்சிச்சா,
இருங்க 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 இருங்க
நேரம் இல்லை.
அறிக்கை விட்டுச்சா,
மதிவாணன் மதிவாணன்
சார் சார்
எதிர்க்கட்சி தலைவர்
அக்னீஸ்வரன்
முதல்ல பேச
பேசினாரா?
நேரம் இல்லை.
விடுங்க, பேச விடுங்க, பேச விடுங்க.
மதிவாணன் அக்னீஸ்வரன் நேரம் இல்லை. நான் குமார்கிட்ட போயிட்டு வரேன். நான் இரண்டாவது சுற்றுல வரேன் மதிவாணன், மீண்டும் நான் ரெண்டாவது சுற்றுல வரேன்.
அதாவது எங்களுக்கு ரைட்,
உங்களுக்கு 10 நிமிடம் கொடுத்துருக்கீங்க. 7:26க்கு உங்களுக்கு ஆரம்பித்தோம். இப்போ வந்து 7:37, 11 நிமிடம் பேசலாம்.
அதில் எத்தனை இடத்துல நீங்கள் குறுக்கிட்டு இருக்கீங்கன்னு தயவு செஞ்சு எடுத்து பாருங்க.
இருங்க, பேசலாம். குமார் குமார் பேசலாம்.
எத்தனை குறுக்கிட்டுக்கும் வந்து ஒவ்வொன்றுத்துக்கும் பேச விட்றீங்களா?
அதே அதே இல்லை அதே குறுக்கீடு சுகுணாவுக்கும் இருந்துச்சு, அதே குறுக்கீடு அக்னீஸ்வரனுக்கு பேசலாம்.
எத்தனை செகண்டுக்கு ஒரு தடவை குறுக்கிட்டு இருக்கீங்கன்னு எடுத்து பார்த்துங்க, எடுத்து பார்த்துக்கலான்ற நான் பொது வெளியில சவால் விடுறேன்.
எம் குமார் எம் குமார் எம் குமார் பேசலாம்.
நீங்க எத்தனை இடத்துல என்ன குறுக்கிட்டு இருக்கீங்கன்றது இது கருத்திலே கிடையாது சார்.
கருத்தியலா எதிர்கொள்ளுங்க.
நீங்க வந்து ஷோ எப்படி தெரியுமா நடத்துறீங்க?
பிராக்டிஸ் அப்படி பிராக்டிஸ் பண்ணுங்க.
தெளிவா சொல்றேன்னா உங்களுடைய கருத்தை நான் பேசுறேன்னு
இல்லை இல்லை, நீங்க ஃப்ரேம் பண்றீங்க. தவறான பார்வை,
No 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 no.
எதிர்பார்க்கறீங்க, அது நடக்காது.
தவறான பார்வை, தவறான பார்வை.
தவறான பார்வை இல்ல, நிதர்சனமான உண்மை.
கருத்தியல் ரீதியா பலம் இல்லைன்ற உங்களுக்கு
மக்களுக்கான பார்வையை பேசுங்க
நான் பேசுறது
பேசலாம்.
மதிவாணன்,
எம்
நிதர்சனமான உண்மை.
தயவு செய்து மக்களுக்கான
குமார் எம் குமார்
தேர்தலை பத்தி பேசுறீங்க, ஆதாரம் இருக்குதுன்னு நான் சொல்றேன்,
பார்வையை பேசுங்க.
பேசலாம், இருங்க, பேசலாம் பேசலாம், இருங்க,
ஆதாரத்தை நீங்க வாங்க மாட்டீங்க.
இல்லை இல்லை.
பேசலாம். ஆ.